Hi viewers, welcome to KJTS Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவா இட்லி. அதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை ரவா 1 கப், தயிர், தேவையான அளவு உப்பு, தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா நான் தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கோதுமை ரவாவை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். கோதுமை ரவா மூடுற அளவு தயிர் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் தாளிச்சே வச்சுட்டேன். இதில் நீங்கள் கேரட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த தாளிப்பே இல்லாமல் வெறுமனே கோதுமை ரவாயும் தயிர் உப்பு மட்டும் கூட போட்டு நீங்கள் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தாளிப்பு, உப்பு, தயிர் நல்லா கோதுமை ரவாயோட மிக்ஸ் பண்ணி நல்லா சேர்ந்து இருக்கணும். இது மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது இது அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு மூடி 2 ஹவர்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ நீங்கள் 8 மணிக்கு சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு 6 o'clock இது மாதிரி ரெடி பண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. 8 மணிக்கு நீங்கள் இட்லி ஊற்றிடலாம். இப்போ இது மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணி இப்போ நான் வச்சிடுறேன். 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நான் இட்லி பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இட்லி ஊற்றிடலாம். வெறும் கோதுமை ரவா உப்புமாவாக சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் கோதுமை ரவா இட்லி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், ஒரு சேஞ்சாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் தாளிக்கெல்லாம் வேண்டாம்னா வெறுமனே தயிர் மட்டும் போட்டு 2 ஹவர்ஸ் வச்சுட்டு அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றிட்டோம். இட்லி பானையில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணுங்க. இப்போ இதை மூடிடலாம். நம்ம ஒரு 6 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இட்லி இதுலேருந்து எடுத்துடலாம்.
ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு இட்லியை எடுங்க. கீழே எடுத்து வச்சுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எடுங்க. நம்மளோட கோதுமை ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சேஞ்சுக்கு உப்புமாக்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். இதிலே நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட கோதுமை ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா KJTS சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.